ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஆமாங்க, சூப்பரான முட்டை ரோல் தான் பார்க்க போகிறோம். முட்டை ரோலுக்கு சப்பாத்தி வேணும். சப்பாத்தி இருந்தால் நீங்கள் பண்ணிக்கிங்க வீட்டில். சப்பாத்தி இல்லை அப்படின்னாக்கா கடையில் ரெண்டு புரோட்டா வாங்கிட்டு வாங்க. ஸோ முட்டையை உடச்சி ஊற்றுங்க, மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ ஆம்லேட்டுக்கு மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஆம்லேட்டுக்கு என்னென்ன போடுவோம் எல்லாத்தையும் போட்டு, ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள்.
ஆமாம் மக்களே, இதே மாதிரி நீங்களும் அஞ்சு நிமிஷத்தில் வீட்டிலேயே வந்து சூப்பரான முட்டை ரோல் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து தேவையான சாஸ் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து வெஜிடபிள் வந்து நைஸாக கட் பண்ணி, வெஜிடபிள்னால் வந்து வெள்ளரிக்காய் இல்லைன்னா கேரட்டு இல்லைன்னா முட்டைக்கோஸ் இந்த மாதிரி இதை கட் பண்ணி நைஸாக கட் பண்ணணும் பொடுசாக. அதை கட் பண்ணி இதுக்கு மேலே வச்சு ஸோ சுருட்டி ரோல் மாதிரி பண்ணிவிட்டு சுருட்டிட்டு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஸோ அந்த வெஜிடபிளில் வந்து நீங்கள் வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் லெமன் ஜூஸ் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி கூட ஸோ ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வச்சு சுற்றி ரோல் மாதிரி சுற்றிட்டிங்கன்னா ஸோ இதுதான் வந்து முட்டை ரோல். அதுக்கப்புறம் உங்களுக்கு முட்டை வேணால் முட்டை வச்சுக்கலாம், சிக்கன் வேணால் சிக்கன் வச்சுக்கலாம். சிக்கன் வச்சா சிக்கன் ரோல், முட்டை மட்டும் போட்டிங்கன்னா முட்டை ரோல் மக்களே. ஆமாங்க, இது வந்து கடையில் போய் வாங்க போனீங்கன்னாக்கா ஒன்று ஒரு முட்டை ரோல் ஒரு சிக்கன் ரோல் எதுனா ஒரு ஒரு ஐம்பது ரூபா தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் வீட்டிலேயே வந்து சூப்பராக வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் மாதிரி வீட்டிலேயே ரெடி பண்ணி செஞ்சு சிம்பிளாக எப்படி சாப்பிட்றது அப்படின்றனால தான் இதை நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஓகே, வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நிறையா பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஸோ இவ்வளோ தான் மெத்தடு. ஸோ ரொம்ப ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் நீங்களும் வந்து ஒரு முட்டை ரோல் எப்படி செய்கிறது, சிக்கன் ரோல் எப்படி செய்கிறது அப்படின்றதுக்காகத்தான் அந்த வீடியோ. ஸோ பாருங்கள், பயனடைங்க. ஸோ இது மாதிரி நீங்களும் வந்து வீட்லேயே வந்து ட்ரை பண்ணலாம். ப்ரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், டின்னராக இருக்கட்டும், ஸோ எதுவாக இருந்தாலும் அந்த டைமில் நீங்கள் வந்து ரெண்டு பீஸ் வந்து சிம்பிளாக கடைக்கே போகாமல் கடையில் வாங்காமல் வீட்லேயே வந்து நீங்கள் வந்து செஞ்சு இப்போ சாப்பிட்லாம். அது போக வந்து பசங்களுக்கும் வந்து ஸோ இது மாதிரி நீங்களும் வந்து குயிக்காக வந்து பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு தேவையான சாஸ் ரெடி பண்ணிக்கலாம், ரெடி பண்ணி சாப்பிட்லாம் மக்களே. அவ்வளோதான் அவ்வளோதான் ரெடி ஆச்சு. நம்ம வந்து இப்போ சாப்பிட போகிறோம். ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க சாஸு, ஸோ வெஜிடபிள் இது எல்லாத்தையும் மேலே போட்டு நம்ம சுருட்டிட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் சாப்பிட போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களும் பாருங்கள். ஸோ இது மாதிரி நிறையா ஏற்கனவே வீடியோ வந்திருக்கு. ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே மக்களே, அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.